மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena'sMenu. இந்த மார்கழி மாதம் முழுவதும் தினமும் கண்ணன் கதை, நாயன்மார்கள் கதை, kolam, prasadam என்று அனைத்தையும் ஒரே வீடியோவாக பதிவிட்டு வருகிறோம். அனைவரும் அனைத்தையும் பார்த்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. நாலாயிர திவ்ய பிரபந்தம் இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி ஆனிரை. கண்ணனை பூச்சூட அழைத்தல். மச்சொடு மாளிகை ஏறி மாதர்கள் தம்மிடம் புக்கு கச்சொடு பட்டை கிழித்து காம்பு துகில் இவை கீறி நிச்சலும் தீமைகள் செய்வாய் நீள் திருவேங்கடத்து எந்தாய் பச்சை தமனகத்தோடு பாதிரி பூச்சூட்டவாராய். கிருஷ்ணன் மற்றும் பலராமனுடன் நந்தகோபரின் வீட்டிலிருந்து புறப்பட்ட ரதம் விரைவிலேயே யமுனை நதியை அடைந்தது. பலராமனும் கிருஷ்ணனும் தங்களுக்கு மிகவும் பிடித்த அந்த நதியில் நீராடி அதன் இனிய நீரை பருகினர். அந்த நதிக்கரையில் அவர்கள் இன்பமாக கழித்த அந்த நாட்களை நினைத்து பார்த்தனர். பின்னர் இருவரும் பெரிய மரத்தடியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அவர்களின் தேரை அடைந்தனர். பிறகு கிருஷ்ணனிடம் அனுமதி பெற்று அக்ரூரரும் நீராடச் சென்றார். சாஸ்திரங்களில் சொல்லியபடி காயத்ரி மந்திரத்தை ஜபித்து கொண்டு தண்ணீரில் மூழ்கினார். அப்போது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அவர் நீரில் மூழ்கும்போது பலராமனும் கிருஷ்ணனும் அங்கு நீருக்குள் இருப்பதை பார்த்தார். அக்ரூரர், நாம் பலராமனையும் கிருஷ்ணரையும் தேரில் அமர வைத்து விட்டுத்தானே வந்தோம், இங்கு எப்படி வந்தார்கள் என்று யோசித்தார். பின்னர் தண்ணீருக்கு வெளியே தலையை நீட்டி பார்த்தார். அங்கு பலராமனும் கிருஷ்ணனும் தேரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். தண்ணீரில் அவர்கள் இருவரையும் பார்த்தது பிரமையாக இருக்கும் என்று நினைத்து மீண்டும் நீரில் மூழ்கினார். அப்போது அவருக்கு திவ்ய தரிசனம் கிடைத்தது. 1000 தலைகள் கொண்ட ஆதிசேஷன் மீது நீலப்பட்டு விரிக்கப்பட்டிருந்தது. அந்த பாம்பனையில் பகவான் விஷ்ணு சயனித்து கொண்டு இருந்தார். அவர் நிறம் கருநீல வண்ணத்தில் இருந்தது. இடையில் பட்டாடை அணிந்திருந்தார். 4 கரங்களிலும் சங்கு, சக்கரம், கதை, தாமரை மலர்கள் போன்றவை இருந்தன. சனகாதி முனிவர்கள் அவரை துதித்து கொண்டு இருந்தனர். இத்தகைய தரிசனத்தை கண்டதும் அக்ரூரர் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை என்றாகியது. ஸ்ரீமன் நாராயணனும் ஆதிசேஷனும் உலகில் வசுதேவரின் பிள்ளைகளாக அவதரித்து உள்ளனர் என்பது அவருக்கு விளங்கியது. தம் கைகளை கூப்பி மகாவிஷ்ணுவை துதிக்க ஆரம்பித்தார். அவர் அவ்வாறு துதித்து கொண்டிருக்கையிலேயே அந்த திவ்ய தரிசனம் மெல்ல மறைந்தது.
அக்ரூரர் தண்ணீரில் இருந்து எழுந்து ரதத்தை அடைந்தார். அவர் முகத்தில் காணப்பட்ட பெரிய மாறுதலை கிருஷ்ணனும் பலராமனும் கவனித்தார்கள். கிருஷ்ணன் அவரை பார்த்து, உங்களுக்கு உடல் சிலிர்த்து உள்ளதே, ஏதாவது அதிசயம் பார்த்தீர்களா, அல்லது தண்ணீர் மிகவும் குளிர்ச்சியாக இருந்ததா என்று கேட்டான். அதற்கு அக்ரூரர், நீங்கள் கேட்பது மிகவும் சரி. எனக்கு ஒரு திவ்ய தரிசனம் கிடைத்தது. அது என் கண்களை திறந்துவிட்டது. உண்மையில் நீங்கள் இருவரும் யார் என்பதை அறிந்து கொண்டேன் என்றார். அக்ரூரர் ரதத்தை மீண்டும் ஓட்டத் தொடங்கினார். அன்று மாலையே அவர்கள் மதுராவை அடைந்தனர். இதற்கிடையில் நந்தகோபரும் மற்றவர்களும் காடுகளின் வழியாக இருந்த ஒரு குறுக்கு வழியில் சென்று மதுராவை அடைந்து விட்டனர். நகருக்கு வெளியே இருந்த அரண்மனை தோட்டத்தில் இவர்களுக்காக அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். கிருஷ்ணன் கேட்டுக்கொண்டதன் பேரில் அக்ரூரர் ரதத்தை அங்கு நிறுத்தினார். கிருஷ்ணன் அக்ரூரரை பார்த்து, நீங்கள் நேரே உங்கள் வீட்டிற்கு செல்லுங்கள். நாங்கள் இங்கு சிறிது நேரம் இளைப்பாறிவிட்டு பிறகு ஊரை சுற்றி பார்க்கப் போகிறோம். கம்சனிடம் நாங்கள் வந்துவிட்டோம் என்ற செய்தியை சொல்லுங்கள் என்றான். அக்ரூரரின் கண்களில் கண்ணீர் மல்கியது. நீங்கள் இல்லாமல் நான் நகருக்குள் நுழைய மாட்டேன். நீங்கள் அனைவரும் என் இல்லத்திற்கு வந்து அதை புனிதப்படுத்த வேண்டும் என்று அன்போடு வேண்டினார். கிருஷ்ணன் தன்னுடைய அங்கவஸ்திரத்தால் அக்ரூரனின் கண்ணீரை துடைத்தார். நான் நிச்சயமாக தங்கள் வீட்டிற்கு வருவேன். என் பக்தர்களைக் கண்டால் எனக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் நான் யாதவர்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கும் கம்சனை முதலில் வதம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு தங்கள் இல்லத்திற்கு வருவேன் என்று கூறினான். கிருஷ்ணன் வராதது அக்ரூரருக்கு வருத்தம் தந்தது என்றாலும் கிருஷ்ணன் கூறியபடி அவர் கம்சனிடம் சென்று கிருஷ்ணன் வந்துவிட்டான் என்ற செய்தியை சொன்னார். நாளை கிருஷ்ணன் மதுரா நகருக்குள் சென்று அங்கு நடத்திய அற்புதங்களையும் வீர சாகசங்களையும் பார்க்கலாம். அடுத்து வருவது kolam, நாயன்மார்கள் கதை மற்றும் prasadam.
இன்று திருஞானசம்பந்தர் அருளிய மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் என்ற பதிகத்தை பார்க்கலாம். மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் அன்னதோர் நடை உடை மலைமகள் துணை என மகிழ்வர். பூத இனப்படை நின்று இசை பாடவும் ஆடுவர். அவர் படர் சடை நெடுமுடியதோர் புனலர் வேதமொடு ஏழிசை பாடுவர். ஆழ்கடல் வெண்திரை இறை நுரை கரை பொருது விம்மி நின்று அயலே தாதவிழ் புன்னை தயங்கு மலர்ச்சிறை வண்டறை எழில் பொழில் குயில் பயில் தருமபுரம் பதியே. மற்றைய வரிகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் படிக்கலாம். நேற்று திருநீலநக்க நாயனாரை பற்றி பார்த்தோம். அவர் சிவனடியார்களுக்கு திரு அமுது செய்வித்தும் சிவபெருமானை வணங்கியும் தொண்டு செய்து வந்தார். அவர் மனைவியின் தாயன்புமிக்க செயலையும் இறைவன் அதை எப்படி ஏற்றுக்கொண்டான் என்றும் பார்த்தோம். திருநீலநக்கர் திருஞான சம்பந்தரிடம் அன்பு வைத்து நட்பு கொண்டு உபசரித்து மகிழ்ந்தார். இறுதியில் ஞான சம்பந்தரின் திருமணத்தை நடத்தி எல்லோருடனும் அங்கு தோன்றிய ஜோதியில் கலந்தார். இன்று நமிநந்தி அடிகளை பற்றி பார்க்கலாம். சோழ நாட்டில் ஏமப்பேரூர் என்ற ஊரில் தோன்றியவர் நமிநந்தி அடிகள். சிவநெறியை மறவாமல் முப்பொழுதும் சிவ சிந்தனையோடு வாழ்ந்து வந்தார். அவர் அருகில் உள்ள திருவாரூர் சென்று இறைவனை வழிபட்டு வருவார். அவ்வாறு ஒரு நாள் திருவாரூர் இறைவனை வழிபட்டு வெளியே வந்தார். அங்கே அருகில் அறநெறி என்ற கோயிலுக்கு சென்று வணங்கினார். அங்கு பல விளக்குகள் ஏற்றி வழிபட விரும்பினார். மாலை ஆகியதால் ஊர் போய் விளக்கு எரிய நெய் கொண்டு வர இயலாது. அதனால் அங்கு அருகில் உள்ள வீட்டில் விளக்குக்கு நெய் வேண்டும் என்றார். அது சமணர்கள் வீடு. அவர்கள் கையில் நெருப்பை ஏந்திய உங்கள் கடவுளுக்கு விளக்கு வேண்டாமே, நெய் இங்கு கிடையாது, உமக்கு விளக்கு எரிக்க விருப்பம் இருந்தால் தண்ணீரை விட்டு எரியும் என்று பரிகசித்தனர். நமிநந்தி அடிகள் இதை கேட்டு மிகவும் வருந்தினார். கோவிலுக்கு சென்று விரும்பியபடி என்னால் விளக்கு ஏற்ற முடியவில்லையே என்று அழுது இறைவனை தொழுதார். அப்பொழுது வானில் ஒரு வாக்கு கேட்டது. விளக்கு பணி செய்ய குளத்து நீரை முகந்து கொண்டு வந்து எரிப்பாயாக என்றது. இதை கேட்ட நமிநந்தி அடிகள் மகிழ்ந்தார். குளத்திற்கு சென்று ஐந்தெழுத்தை ஓதியவாறே நீரை முகந்து கொண்டு ஆலயம் வந்தார். அகலில் திரியிட்டு எண்ணெய்க்கு பதிலாக நீர் வார்த்து விளக்கேற்றினார். உலகமே அதிசயிக்கும்படி விளக்குகள் சுடர்விட்டு பிரகாசமாய் எரிந்தது. நமிநந்தி அடிகள் மகிழ்ந்து நிறைய விளக்குகள் ஏற்றி வணங்கி தம் இல்லம் சென்றார். தொடர்ந்து அறநெறியப்பர் ஆலய பணிகளுக்கு உதவியாக இருந்தார். மாலையில் தண்ணீரில் விளக்கேற்றினார். இதன் பயனாக நித்திய வழிபாட்டிற்கு வேண்டிய அமுதுபடி முதலிய நிபந்தங்களை வேந்தன் அமைத்தான். உத்திர பெருவிழாவை மன்னன் ஆதரவினால் நடத்தினார். ஒரு நாள் தியாகேசர் அருகில் உள்ள மணலி என்னும் ஊரில் எழுந்தருளினார். நமிநந்தி அடிகள் பெருமானை சேவித்து வீடு திரும்பினார். களைப்பினால் உள்ளே போகாமல் வீட்டின் வாயிலில் தூங்கினார். மனைவி வந்து, ஏன் உள்ளே வந்து அன்று பூஜையை செய்து உணவு உண்டு பின் உறங்கலாமே என்றார். நமிநந்தி அடிகள், நான் எல்லோருடனும் சேர்ந்து தியாகேசரை வணங்கினேன், அதனால் குளித்துவிட்டு உள்ளே வருகிறேன், நீர் கொண்டு வா என்றார்.
பின் களைப்பினால் உறங்கிவிட்டார். இறைவன் அவர் கனவில் வந்து, திருவாரூர் பிறந்தார் அனைவரும் நமது கணங்களே ஆகும் என்றார். நமிநந்தி அடிகள் உண்மையை உணர்ந்தார். நமிநந்தி அடிகள் அடியவர்களுக்கு பல தொண்டுகள் புரிந்து இறுதியில் பெருமானின் திருவடி சேர்ந்தார். நமிநந்தி நாயனார் குரு பூஜை வைகாசி மாதம் பூசம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
இன்றைக்கு நம்ம மார்கழி பிரசாதமாக பார்க்க போகிறது அவலில் ஒரு புளியோதரை. சீக்கிரமாக பண்ணிடலாம். இப்போது ஒரு கப்பு கெட்டி அவல், நைஸ் அவல் கூடாது இதுக்கு. கெட்டி அவல் எடுத்து அதை ஒரு தடவை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துட்டு அது அப்புறம் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷம் இது ஊறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். புளிக்காய்ச்சல் பண்ணுறது, பொடி பண்ணுறது அதெல்லாம் பண்ணிடலாம். புளிக்காய்ச்சலும் புளிக்காய்ச்சல் பொடியும் எப்பயும் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ஈஸி. ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பொடிக்கு 2 ஸ்பூன் தனியா, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் எள், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் வெந்தயம், பெருங்காயம், மிளகா வத்தல் இதெல்லாம் தான் தேவை. இதெல்லாம் வறுத்து நம்ம பொடி பண்ணிக்கணும். புளி காய்ச்சலுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லெண்ணெய் தான் இதுக்கு தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வேர்க்கடலை, அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெல்லம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை. அவ்வளோதான். இப்போ நம்ம வறுக்க வேண்டியதை வறுத்துக்கலாம். இந்த 2 ஸ்பூன் தனியா, அதுக்கப்புறம் மிளகு, கடலைப்பருப்பு, வெந்தயம், எள் வந்து நம்ம கடைசியாக இதெல்லாம் வறுத்துட்டு எள்ளை கடைசியாக வறுத்து இது பொடி பண்ணிவிட்டு கடைசியாக எள்ளை போட்டு பொடி பண்ணிக்கணும். இதெல்லாம் நல்லா தீயாமல் நல்லா திட்டமாக வறுத்து எடுத்துக்கணும். இதெல்லாம் நல்லா வறுத்தாச்சு. நல்லா இந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் செவரணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம எள் போட்டுடலாம். எள்ளு வந்து ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி காய வச்சு எடுத்துக்கோங்க. எள்ளையும் நல்லா எள் பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது கடைசியாக தான் நம்ம ஆட் பண்ணி பொடி பண்ணணும். அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம மிளகாயை எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகா அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது இந்த ஷிம்லா மிர்ச்சின்றதுனால நான் ஒரு 7-8 மிளகா போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் ரொம்ப நைஸாலாம் பொடிக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துடலாம். பெருங்காயம் கட்டி பெருங்காயம் இருந்தாலும் நம்ம பொரித்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கொர கொரன்னு பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளு ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
எள்ளு கடைசியாக தான் போடணும், அதனால் எள்ளு ஆட் பண்ணியாச்சு. இப்போது இதே ஒரு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த புளியோதரை பொடி, இந்த மார்கழியிலலாம் புளியோதரை பொடி, மிளகு சீரக பொடி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு prasadam பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போது ஒரு பேனில் நல்லா நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா ஒரு 5-6 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிடலாம். புளிக்காய்ச்சல் செஞ்சிடலாம். இப்போது கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதை போட்டுடலாம். எல்லாம் பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை விட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடலாம். இப்போது மஞ்சள் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கரைச்சி வச்சுருக்கிற நம்ம புளி தண்ணியை விட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு புளி தண்ணி விடுங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சம் இதுலேயே நம்ம தேவையான அளவு புளியோதரைக்கு நம்ம ஒரு கப்பு அவலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வெல்லம். எப்பயுமே வந்து இந்த காரத்துக்கு கொஞ்சம் வெல்லம் சேர்த்தா புளியோதரைக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொதிச்சிட்ருக்கிறதுக்குள்ளேயே நம்ம வேர்க்கடலையும் முந்திரியும் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் திக்காகணும். இந்த பச்சை புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா திக்காகணும். இப்போது இந்த ஊற வச்ச அவல் வந்து எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக, நம்ம சாதம் வடித்தா எப்படி நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், அந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா ஒரு கிளறிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம். ஏற்கனவே நல்லா ஊறி இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொடி ஆட் பண்ணலாம். இப்போது நல்லா சாஃப்டாகிடுச்சு, எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் இருக்கிற காரம் தான், பொடியோட காரம் தான் இந்த புளியோதரைக்கு. தாளிக்கும் போது வேணால் ஒரு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். மற்றபடி காரம் வந்து இதுக்கு வந்து இந்த பொடியில் இருக்கிற காரம் தான். இப்போ வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையும் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளோட அவல் புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். புளிக்காய்ச்சலும் புளியோதரையும் இருந்துச்சுன்னா இது சீக்கிரமாக பண்ணிடலாம். இது இந்த மார்கழியில் அவலில் கண்ணனுக்கு பிடிச்ச அவலில் ஒரு புளியோதரை ரெடி பண்ணியாச்சு. துளசி வச்சு நிவேதனம் செஞ்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நம சிவாய.